ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு வீடியோ போட்டேன், டெய்லரிங் பற்றி தப்பாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. வீவர்ஸே போகலங்க. என்னங்க, ஒரு டெய்லருங்களை பற்றி அவங்க தப்பாக பேசுகிறாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு லைக்கும் வரல, வியூவர்ஸும் போகல. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்போ இன்றைக்கி என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, துணி கட் பண்ணி தச்சிடலாங்க. தைக்கிற வேலை பெரிய வேலையே இல்லை, கட்டிங் போடுற வேலையும் பெரிய வேலையே இல்லை. ஆனால் அந்த கொக்கி கட்டுறது, காஜா கட்டுறதும் இருக்குது பாருங்க. செப்பா சொல்ல முடியலங்க. அதுக்குன்னு யாராவது ஒருத்தருக்கு இருந்து இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்மளே தச்சிட்டு கொக்கி கட்டணும், காஜா கட்டணும், இதில் எம்மிங் பண்ணணுங்கிறாங்க. கழுத்து எம்மிங் பண்ணிட்டாங்க, கை எம்மிங் பண்ணிட்டாங்கன்றாங்க. ரொம்ப இந்த இதை தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது டெய்லர் வேலையில். எனக்கு கொக்கி கட்டுற வேலை சுத்தமாக, தைக்கிறதுனா எவ்வளோ நேரம்னாலும் கொஞ்சம் நம்ம அதெல்லாம் பார்த்தோம்னா தைச்சிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இந்த கொக்கி கட்டுறது தான் ரொம்ப கையெல்லாம் வலிக்குதுங்க. ஊசி வேறு. அப்புறம் நம்ம இப்படி பண்ணும்போது இப்படி பண்ணும்போது இங்கே இங்கே பண்ணும்போது இதில் குத்துது. இதுக்கு ஏதோ ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி வச்சு நம்ம மாட்டி தைச்சி பார்த்தோம்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகலை. அதை வாங்கி பண்ணி பார்த்துட்டேன். இந்த கொக்கி கட்டுற வேலை இருக்குதே, இந்த ஊசி வேறு நைஸாக இருக்குது, கண் வேறு ஒரு பக்கம். துணி இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறோமா, கண் ஒரு பக்கம் வலி எடுக்குது. குத்தி குத்தி எடுக்கும்போது அது வேறு கை வலிக்குது, இங்கே வேறு கையில் குத்திடுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. எனக்கு தான் இப்படியா, உங்களுக்கும் இப்படி தானா? இல்லை நீங்கள் கொக்கி கட்டுறதுக்கெலாம் தனியாக ஆள் வச்சுருக்கீங்களா? நான் வச்சுருந்தேன். இப்போ அவங்க பிரசவத்துக்குன்னு போயிட்டாங்களா, கொஞ்சம் துணி வரும்போது ஒன்றுமே தெரியல. இப்போ எனக்கு கொஞ்சம் நிறைய கஸ்டமர் ஆகிட்டாங்களா, அதனால் ஒன்றும் முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஆள் யாராவது கிடச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா தைக்கிற வேலையே கொஞ்சம் நம்மளுக்கு பேக் பெயின் வேறு வருது. தைக்கிற வேலையில் நம்மளுக்கு முக்கால்வாசி பேக் பெயின் தான் இருக்குது அதிகமாக. உட்காந்துட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீவர்ஸே போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பார்த்து நம்ம டெய்லருங்களாம் கொஞ்சம் பார்த்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சதை நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரியா? என்ன கண்டென்ட் போடணும்னு எனக்கு தெரியல, தெரியாது, நான் அவ்வளோவா படிக்கவும் இல்லை. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? Bye friends.